சில ஆசாரியர்கள் தேவாலயத்தை விட்டு வெளியேறினார்கள் சமூகத்தை விட்டும் அவர்கள் வெளியேறினார்கள் ஏன் தெரியுமா அந்த நேரத்தில் ஆசாரியர்கள் அரசாங்கங்களுக்கு பயந்து அரசாங்கங்களை மந்திரிகளை ராஜாக்களை காக்காய் பிடிக்க ஆரம்பித்தார்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் ராணுவ தளபதிகளை ஆலயத்துக்கு வரவழைத்து அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பினார்கள் மந்திரிகள் தேவாலயத்துக்கு வந்தால் ஆசாரியர்கள் போகக்கூடிய இடத்துக்கு மந்திரியை வரவழைத்து அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பினார்கள் அதாவது தேவாலயம் அசுசிப்பட ஆரம்பித்தது இன்றைக்கு அது நிறைய சபைகளில் என்ன நடக்கிறது இந்த மேடை யாருடைய மேடை இது மேடை இது என்னுடைய மேடை அல்ல இவருடைய மேடை அல்ல இது சபையினருடைய மேடை அல்ல ஒவ்வொரு சபையிலும் இருக்கிற மேடை கர்த்தராகிய வார்த்தை பிரசங்கம் பரிசுத்த பலிபீடம் சில மேடைகளில் என்ன நடைபெறுகின்றன தெரியுமா உடைகளை காட்டுவதற்கு நகைகளை காட்டுவதற்கு தாளந்துகளை காட்டுவதற்கு தங்களை பெருமைப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு மேடையாக மாறிவிட்டிருக்கிறது அது மாத்திரமல்ல சில மேடைகளிலே அரசியல்வாதி கொண்டு வந்து அமர்த்தப்படுகிறான் பிற மத குருக்கள் கொண்டு வந்து அமர்த்தப்படுகிறார்கள் உருவாகி நான் தெளிவாக இதை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன் முழுக்க முழுக்க ஆண்டவருக்கு எதிராக முழுக்க முழுக்க பாபிலோனுக்கு சம்பந்தமான பரதநாட்டியங்களும் கண்டியன் டான்ஸுகளும் மற்றும் வண்ணமும் வண்ணம் நடனவா எல்லாம் மேடையிலே நடைபெறுகின்றன இப்படி கர்த்தருடைய மேடை இன்றைக்கும் அசூசிப்படுத்தப்படுகிறது அதை தட்டி கேட்பவர்கள் கொஞ்சம் பேர் நிறைய பேர் அதுக்கு ஓகே ஒரு முறை நான் சொல்லிக் கொடுத்த